எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம். நான் பார்த்து நிறைய இடத்துல எமோஷ்னல் ஆகி இவர் யாருன்னு தேடி இவர்கிட்ட பேசினேன். அப்போ ஆரம்பித்த ஒரு ரிலேஷன்ஷிப் அவர் எப்போ அடிக்கடி ஒரு ஞாபகம் வரும்போதெல்லாம் அவருக்கு ஃபோன் பண்ணுவேன். அவர் அதே மாதிரி ஃபோ கால் பண்ணி இந்த படத்தோட அப்டேட் எல்லாம் சொல்லிகிட்டே இருப்பார். ஸோ இந்த படத்தோட பூஜை அன்னைக்கு நான் இருந்து பார்த்தேன். ஸோ அதில் ஆரம்பித்த அவரோட ஜேர்னி இன்னைக்கு இவ்வளோ அழகாக ஒரு படமாக எல்லாரும் பார்க்குற ஒரு ஆல்மோஸ்ட் அது ஒரு ஒரு வெற்றி படமாக இருக்குன்றது இங்கே பேசின எல்லாரோட விஷஸில் இங்கே இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜிலே தெரியுது. இந்த படம் சில நேரங்கள் சில மனிதர்கள் மாதிரியே ஒரு சூப்பரான படமாக, அதை விட ஒரு பெரிய விஷாலுக்கு அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப மனசார நினச்சிக்கிறேன். ஸோ பெஸ்ட் விஷஸ் உங்களுக்கு இந்த படம் பெருசாக ஜெயிக்கணும். அதே மாதிரி அர்ஜுன் தாஸ் பிரதர், அவரை எப்போ பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் அந்த ஒரு ரொம்ப ஒரு பாண்டிங்கோடு அவர் பேசுகிறது அவ்வளோ ஜென்யூனாக ஹாப்பியாக இருக்கும். ஸோ எனக்கு அர்ஜுன் தாஸ்க்கு இந்த படம் ரொம்ப ஒரு சூப்பரான படமாக இருக்கும். அவர் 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 ரொம்ப புது டைமென்ஷனில் பார்க்குற ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு தெரியுது. ஸோ பெஸ்ட் விஷஸ் உங்களுக்கு இந்த படம் பெருசாக ஜெயிக்கணும். அண்ட் then இந்த Imman sir, sir hats off sir. நீங்கள் இங்கே நீங்கள் பேசின விஷயங்கள் ஆகட்டும், நான் இதை ரொம்ப இயர்ஸாக பார்த்துட்ருக்கேன் சார். நீங்கள் எவ்வளவோ பேரை அவங்களோட வாய்ஸ் எப்படி தேடி கண்டுபிடிச்சி ஐடென்டிஃபை பண்ணுறது, இது ஹெல்ப் பண்ண உங்களுக்கு மறந்துருக்கும். நான் இந்த இடத்துல சொல்லணும், என்னோடய ஃபர்ஸ்ட் படத்துக்கு அதோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணி கொடுத்தது நீங்கள் தான் சார், எட்டு தோட்டாக்களுக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு மனசார அப்படி பண்ணிகிட்டே இருக்கீங்க. எவ்வளோ வாய்ஸஸ் ஐடென்டிஃபை பண்ணுறது, எவ்வளோ இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரிஸை கொண்டு வர்றது. ஸோ ஹேட்ஸ் ஆஃப் சார். உங்களோட ஸ்கோரை பற்றி நிறைய பேர் சொன்னாங்க சார், இந்த பாம்பில் நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. காளி அண்ணா, அண்ணா உங்கள் மெட்ராஸ் மேட்னி இப்போ தான் பார்த்துட்டு அவ்வளோ எமோஷ்னலாக நான் உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன்னா. அப்புறம் ஹவுஸ்மேட்ஸ், லப்பர் பந்துன்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணுற படங்கள்னா இப்போ இந்தியாவில் one of the important actor Kali அண்ணா. அவரை எவ்வளோ பெரிய ஆக்டர்ஸோட நேமை அந்த நேமெல்லாம் கம்பேர் பண்ணாமல் சொல்லலாம், அதே லிஸ்ட்டில் காளி அண்ணா வைக்கணும். அவ்வளோ பெரிய ஆக்டர் காளி அண்ணா. ஸோ காளி அண்ணாவோட இந்த டைமென்ஷனை பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஸோ இங்கே பார்த்திபன் சார் வந்திருந்தாங்க. எவ்வளோ படத்துக்கு அவங்க இந்த மாதிரி யங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு சப் சப்போர்ட் பண்ணி, ஸோ பார்த்திபன் சாருக்கு பெரிய thanks. Manikandan அவர் மணி விஷாலோட ஜேர்னி ஃபர்ஸ்ட் ஃபிலிம்லேருந்து இருக்குது. ஸோ மணி இங்கே இருக்கிறது, அவங்க எல்லாம் ஒரே டீம். ஸோ அது ரொம்ப ஹாப்பி. ஸோ இந்த ப்ரொடியூசர்ஸ் கெம்ப்ரியோ பிக்சர்ஸ்க்கு பெரிய விஷயம் சார். நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கீங்க, இன்னும் நீங்கள் நிறைய படங்கள் பண்ணணும், நிறைய வெற்றிகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நினைக்கிறேன், கேட்டுக்கிறேன். Thank you so much. இந்த படம் ஒரு பெரிய ஹிட், பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிமாக இருக்கணும். அந்த படத்தோட சக்ஸஸ் மீட்டை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. Best wish wishes to the entire team. Thank you.
Thank you so much Sri Ganesh. So இவர் வந்துட்டு ஒரு படத்துல வந்தாரு டிரெக்டரா. அந்த படமே வந்துட்டு நச்சுன்னுட்டு எல்லாரும் பார்த்து அந்த படத்தை அவங்களோட ரியல் லைஃபாக செலிப்ரேட் பண்ற அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான மூவி கொடுத்திருந்தாரு. ஸோ டான் படத்தினுடைய டிரெக்டர் திரு சிபி சக்கரவர்த்தி அவர்களை சில வார்த்தைகள் பேசுமாறு மேடைக்கு அழைக்கிறேன்.
வந்திருக்க ப்ரெஸ், மீடியா அண்டு எல்லாருக்குமே வணக்கம். என்னோட எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான பீப்புள் நிறைய பேர் இருக்காங்க. அஹ் நான் அர்ஜுன் தாஸ் சார்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். விஷால் பிரதர் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் இந்த ஐடியா சொல்லும்போது யார் பிரதர் பண்ணுறான்ற மாதிரி கேட்டிருந்தேன். ஸோ அப்போ வந்து அர்ஜுன் தாஸ் பிரதர் பண்ணுறாருன்னாரு. நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். எப்படி பிரதர் அவர் எப்படி கரெக்டாக இருப்பாரா என்னன்ற மாதிரி கேட்டேன். அதெல்லாம் சூப்பராக கரெக்டாக இருப்பார் ப்ரோ, எல்லாமே பக்காவாக இருக்கும்னாரு. ப்ரோ ஆக்ட் கூட பண்ணிடுவார், ஆனால் அவர் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாலே நாளைக்கு வந்து கொல்ல போகிறேன் பாரு ஒன்றுன்னு சொல்கிற மாதிரி இருக்குமே, வாய்ஸ் என்ன ப்ரோ பண்ணுவீங்க, நீங்கள் பாருங்கள் ப்ரோ அப்படின்னாரு. அண்டு பார்த்தேன் நான் கண்டென்ட்டு பயங்கர கன்வின்சிங்காக இருந்தது. ஆஹ் ஏன்னா இந்த கேரக்டரில் ஒரு இன்னசென்ஸை த்ரூ அவுட்டாக கேரி பண்ணோம், அதை வந்து ரொம்ப பயங்கரமாக பண்ணியிருந்தார். எனக்கு தெரிஞ்ச ஒரு வில்லன் நடிகர் ஹீரோ ஆகி இன்னசென்ஸை பயங்கரமாக கேரி பண்ணுறது இந்தியாவிலேயே நான் ரஜினி சாரை சொல்லுவேன். அதுக்கப்புறம் ஒ- ஒருத்தர்னா நான் அர்ஜுன் தாஸ் சார் கிட்ட தான் அதை பார்த்தேன். ஏன்னா இன்னசென்ஸை கேரி பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை ரொம்ப சர்வ சாதாரணமாக பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் சிவாத்மிகா அதே மாதிரி தான் ஃபுட்டேஜ் அப்பப்போ காட்டுவார் என்ன எடுத்திருந்தேன்னு. நான் பார்த்துட்டு க்யூட்டாக இருக்காங்களே பிரதர்ன்னு. ப்ரோ உங்கள் அப்பா யார் தெரியுமா, இதுதான்டா போலீஸ். ஏன் ப்ரோ க்யூட்டாக இருக்காங்கன்னு சொன்னது குத்தமா, ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க சிஸ்டர். அதுக்கப்புறம் பாலா ப்ரோ. பாலா ப்ரோ வந்து ஒரு ஒரு டேரக்டர் ஆர்டிஸ்ட். எல்லாருமே நம்ம நம்ம சில ஆர்டிஸ்ட் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி வாங்கணும். அவர் வந்து ரொம்ப ஈஸியாக ஃபர்ஸ்ட் டேக்லேயே பயங்கரமாக பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட். அண்ட் அவர் ரொம்ப பெரிய கமெடியன் ஸ்பேஸ்க்குள்ளே போயிட்டு இருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு காளி அண்ணன். காளி அண்ணனுக்கு பற்றி கொஞ்சம் நிறைய பேசணும். ஏன்னா நான் தெரியல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் அசிஸ்டன்ட் டைரக்டராக. ஸோ அது முடிச்சுட்டு நான் டான் படத்தோட பைலட்டை எடுக்கணும்னு ஆசைப்பட்டு நிறைய பேர் அப்ரோச் பண்ணேன். இல்லைன்றதே இன்சல்ட் பண்ணி தான் சொன்னாங்க. அப்போது சரி காளி அண்ணன்ட்ட கேட்போம் அப்படின்னு கேட்கும்போது உடனே மீட் பண்ணார். இதை வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க, எவ்வளோ தருவீங்கன்னு கேட்ட யாருமே பண்ணல. என்னைக்கு வரணும் பிரதர் நடிக்கன்னு கேட்டார் எடுத்த உடனே. ஸோ அண்ணன் தான் வந்து அதை பண்ணார். அண்ட் அவர் தான் பாலா ப்ரோவுக்கும் எனக்கு வந்து இன்ட்ரோ கொடுத்தாரு. ஸோ அப்படி தான் அந்த பைலட் நான் பண்ணேன். அதுதான் டானா மாறுச்சு. அது அன்னைக்கு பண்ணது ரொம்ப பெரிய விஷயம்தான். ஆனால் போன வருஷம் என் ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு அப்படி பண்ணியிருக்காரு. அது வந்து ரொம்ப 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 பெரிய விஷயம்ண்ணே. அது Hats off to you. அது வந்து தொடர்ந்து, ஏன்னா ஜெயிச்சதுக்கு அப்புறம் அஹ், பண்றதுன்றது வேற. அது- அதுக்குள்ள ஒரு பிஸ்னஸ் கால்குலேஷன் இருக்கு. இவன் ஜெயிப்பானா தோப்பானா, இவன் இதை வச்சு என்ன பண்ண போறான், இது எதுவுமே அஹ், தெரியாம அவன் ஒரு முயற்சி பண்றான் சினிமால. அதுக்கு நம்மளால முடிஞ்ச சப்போர்ட்டை தருவோம்னு சொல்லி அஹ், பண்றது சாதாரண விஷயம் இல்லைன்னா ஒரு பெரிய சல்யூட் உங்களுக்கு. சூப்பர்ண்ணே. அண்ட் இது வேற யாரும் மேடையில் சொல்லியிருக்காங்களான்னு தெரில. கண்டிப்பாக வந்து அவரோட பொட்டன்ஷியலுக்கான கேரக்டர் இன்னும் நம்ம தமிழ் சினிமாவில் கொடுக்கல. அஹ் கூடிய விரைவில் அவர் வந்து ஒரு நேஷனல் அவார்ட் கண்டிப்பாக வாங்குவார். ஒன்றும் இல்லை, ரெண்டாக வாங்குவாருன்னு நினைக்கிறேன். அண்டு அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான அஹ், ஒருத்தர் வந்து விஷால் வெங்கட். நாங்கள் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ அந்த ரவுண்ட் டேபிளில் தான் மீட் பண்ணோம். ஸோ மீட் பண்ணதுலேருந்து ரொம்ப ரொம்ப சர்வசாதாரணமாக ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் நிறையா பேசுவோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஒரு மன உளைச்சல் பட்டீஸ். அவருக்கு மன உளைச்சல் ஆச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுவார், நான் மன உளைச்சல் ஆச்சுன்னா அவருக்கு ஃபோன் பண்ணுவேன். ஸோ நான் ஃபோன் பண்ணும் போதெல்லாம் வா அருணாச்சலம், நீ இங்கே தான் வருவேன்பாரு. ஆனால் ரஜினி சார் மாடுலேஷனில் ராஜ்கிரண் சார் வாய்ஸ் பேசிகிட்டு இருப்பார். ஏங்க நான் ஆல்ரெடி ஒரு மன உளைச்சலில் கூப்பிட்றேன் ப்ரோ, மணி மணிவண்ணன் சார் வாய்ஸ் பேசுவாங்க, நான் ஃபோனை வைக்கிறேங்கன்னு வச்சிருவேன். ஸோ இந்த படத்தோட பிகினிங்லேருந்து இவர் இந்த படத்தை எப்படி மவுண்ட் பண்ணாரு, என்னென்னலாம் கஷ்டப்பட்டாருன்னு நான் கூட இருந்து ஆஹ், கேட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். ஸோ இந்த படத்தில் ஒரு டைரக்டராக மட்டும் இல்லை, ஒரு assistant assistant director, assistant manager. எப்போ ஃபோன் பண்ணாலும் நான் இந்த வேலை பண்ணிட்டு இருக்கேன், அந்த வேலை பண்ணிட்டு இருக்கேன்னா நிறைய வேலை சொல்லுவார். ஆனால் அதெல்லாம் ஜென்ரலாக டேரக்டர்ஸ் பண்ணுற வேலையாக இருக்காது. ஸோ தசாவதாரத்தில் கமல் சார் ஒரு பத்து வேடம் பண்ணுற மாதிரி இதில் ஒரு நூறு வேஷம் பண்ணியிருக்காரு. அண்டு ரொம்ப நல்ல மனுஷன் அவர். அவருக்காக இந்த படம் ஆஹ், ரொம்ப பெருசாக ஓடும். அண்ட் இந்த படம் ஆஹ், வந்து ஒரு டீல் பண்ணுற ஃபிலாசபி வந்து ஒரு ராஜ்குமார் ஹிரானி சார் மீட்டரில் இருக்கும் இது. அண்ட் இந்த படத்தில் பேசியிருக்க ஒரு விஷயம், ஆஹ், இன்னைக்கு இந்தியாவில் நடக்கிற நிறையா பிரச்சனைகளுக்கான ஆஹ், ஒரு ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணுற படம் இல்லை, ஆனால் ஒரு கன்க்ளூஷனை கொடுக்குற ஒரு படம் அது. நீங்கள் படத்தோட கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு இந்த படம் ஆஹ், ரொம்ப பெரிய தேவை இருக்கு. அவர் ஃபர்ஸ்ட் படத்துலேயே ரொம்ப நல்ல டைரக்டர்னு பேர் எடுத்துட்டாரு. இந்த படம் பெரிய சக்ஸஸ் ஆகும். அண்ட் அதை விட ரொம்ப பெரிய பேர் இந்த படத்துக்கு அவருக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். And Sakthi film factory, so அவங்க தொடர்ந்து நல்ல படங்களை வந்து தியேட்டர்ஸில் புஷ் பண்ணி ஆஹ், ரொம்ப சூப்பராக கொண்டு போய் ஜனங்கிட்ட சேர்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள். அண்டு ப்ரெஸ் மீடியா எல்லாருமே, ஏன்னா நீங்கள் தான் திரும்ப படங்களை வந்து ஜனங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற பிரிட்ஜ். கண்டிப்பாக நீங்கள் இந்த படத்தை ரொம்ப பெருசாக சப்போர்ட் பண்ணணும். அண்ட் இந்த படத்தில் இருந்த எல்லா டெக்னீஷியன் எல்லாருக்குமே வந்து ஆஹ், இந்த படம் ஒரு நெக்ஸ்ட் லீப்பாக அமைய வாழ்த்துக்கள். அண்ட் கடவுளை வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி. Thanks, thank you.
Thank you so much C B sir. So அடுத்து யார் வந்து பேச போறேன்னா இவரோட படம்.